الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم محمد بن عبد الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، وبعد. فقد قال الله تعالى في قرآنه الكريم: بسم الله الرحمن الرحيم، والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله العليم. எல்லா புகழும் ஏக வல்லோனாம் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தும் சலாமும் நம் இறைவிடவும் மேலான உத்தம நபி நமக்கெல்லாம் வழிகாட்டியாக வந்த எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பேரிலும், அன்னவர்களுடைய வாழ்க்கையை அழகாக எடுத்து நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், வலிமார்கள், மஷாயிகுமார்கள், சாலிஹான முஅமினான நல்லடியார்கள் அனைவர்கள் பேரிலும் உண்டாவதாக. புனிதமே நிறைந்த இறைவனின் ஆலயமாம் பள்ளிவாசலில் ஃபர்லான தொழுகையை முடித்து அதற்கு முன்னால் நம் உயிரை விடவும் மேலான கண்மணி முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பேரப்பிள்ளை கௌசுல் அலம் முஹியுத்தீன் அப்துல் காதிருல் ஜீலானி ரலியல்லாஹு அன்னவர்களுடைய புகழ்களை, புகழ் மாலைகளை எடுத்துச் சொல்லி அன்னவர்கள் மூலமாக அல்லாஹ் தரும் பரக்கத்தை, ரஹ்மத்தை, கருணையை எதிர்பார்த்தவர்களாக பள்ளியில் உட்கார்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம் அனைவர்களுடைய ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி, நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி, நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் இருக்கும் நல்ல தேவைகளை அல்லாஹ் அவசரமாக நிறைவேற்றி தந்தருள்வானாக. சங்கையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் முஅமீன்களாக முஸ்லிம்களாக இருக்கிறோம். முஅமீனாக இருப்பதற்கும் முஸ்லிமாக இருப்பதற்கும் தீனுல் இஸ்லாம் நமக்கென்று வழிமுறைகளை, கோட்பாடுகளை, முறைகளை நமக்கு சொல்லித் தருகிறது. ஒருவன் முஸ்லிமாக இருக்க இந்திந்த இபாதத்துகளை செய்ய வேண்டும், அல்லாஹுவை கொண்டு நம்ப வேண்டும், அல்லாஹுடைய தூதரை ஏற்றுக்கொண்டதாக ஷஹாதா மொழிய வேண்டும், அதற்கு பின்னால் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும், நோன்பு பிடிக்க வேண்டும், ஜக்காத்தை கொடுக்க வேண்டும், ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும். யார் சக்தி வருகிறார்களோ அவர்கள் ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும். இது இஸ்லாம் என்று நமக்கு சொல்லித்தரப்பட்ட வழிமுறை. அது மாத்திரம் இல்லாமல் இஸ்லாம் என்பதற்குள் செல்வதற்கு முன்னால் ஈமான் என்ற ஒரு பங்கு இருக்கிறது, அதற்கும் சில அம்சங்கள் இருக்கிறது. அல்லாஹுவை நம்புவது, அல்லாஹுடைய தூதர்மார்கள் எத்தனை பேர் இருந்தார்களோ அவர்களை நம்புவது, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதங்களை நம்புவது, அதே நேரத்தில் மறுமை நாளை கொண்டு நம்புவது, வல் கத்ரி கைரிஹி வ மினல்லாஹி தஆலா. எந்த ஏற்பாடாக இருந்தாலும் சரி, நலவாக இருக்கட்டும் கெடுதியாக இருக்கட்டும், அது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு கொண்டுதான் நடக்கிறது என்றும் நம்ப வேண்டும். வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. நாம் நடக்கிறோம், இதுவும் அல்லாஹ்வுடைய கதிர் கொண்டுதான் நடக்கிறது. நாம் பேசுகிறோம், இதுவும் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு கொண்டுதான் நடக்கிறது. நாம் கையை அசைக்கிறோம், இதுவும் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு கொண்டுதான் நடக்கிறது. எல்லாமே அல்லாஹ்வுடைய ஏற்பாடு கொண்டுதான் நடக்கிறது. அல்லாஹுவை அறியாமல் ஒரு எறும்பு தன்னுடைய காலை முன்னால் தூக்கி வைக்க முடியாது. ஒரு சிறு குழந்தை கீச்சென்று ஒரு சத்தத்தை விடுவதாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு கொண்டுதான் நடக்கிறது. இதுதான் ஒரு முஃமினுடைய ஈமான். அப்படி ஈமான் கொண்டால் தான் அவன் உண்மையான முஃமின். இதை யாரு சொல்கிறது? நம்முடைய சுன்னத்து வல் ஜமாஅத்துடைய அகீதாவில் இருக்கக்கூடிய எல்லா உலமாக்கள் மாத்திரமல்ல, அனைத்து முஃமின்களுடைய முடிவும் அல்லாஹ் ஒருவனை அறியாமல் எதுவுமே நடக்காது. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு கொண்டுதான் எல்லாமே நடக்கிறது. ஒரு துஆவை கேட்கிறோம், நாம் தேடுகிறோம், ஒரு உதவியை தேடுகிறோம், நாம் ஒரு பசி வரும்போது பசியை கேட்கிறோம், தாகத்துக்காக வேண்டி தண்ணீரை கேட்கிறோம். எந்த கட்டமாக இருந்தாலும் சரி, எல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு கொண்டு நடக்கிறது, எல்லாம் அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு நடக்கிறது. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இதுதான் அகீதா, இதுதான் ஈமான். அல்லாஹ்வுடைய ஏற்பாடு கொண்டுதான் நடக்கிறது, அல்லாஹ்வுடைய எல்லாவற்றும் அல்லாஹ்வுடைய உதவி கொண்டுதான் நடக்கிறது என்று சொன்னதன் பின்னால் ஒரு மனிதன் ஏன் இன்னொருவனை நாட வேண்டும்? ஏன் ஒரு மனிதன் இன்னொருவனை நாட வேண்டும்? இன்று வழிகேடர்கள் சுன்னத்து வல் ஜமாஅத்தினர்களை பார்த்து, தரீக்காவாதிகளை பார்த்து சொல்லும் ஒரு வார்த்தை என்ன? அல்லாஹுவுக்கு ஏன் நீ புரோக்கர் வைக்கிற? நீ அல்லாஹ்விடத்துல நேரடியா கேளு, அல்லாஹ் தானே தர்றான், அல்லாஹ் தானே உதவி செய்யறான். உணவை தருபவன் அவன், தாகத்துக்கு தண்ணீரை தருவது அவன், உதவி செய்வது அவன், பாவத்தை விட்டு உன்னை பாதுகாப்பது அவன், இபாதத்தை செய்ய சொல்வது அவன், செய்வதற்கு ஆற்றலை தருவது அவன், எல்லாவற்றும் செய்வது அல்லாஹ். நீ துஆல மட்டும் ஏன்பா புரோக்கர் வைக்கிற? இது அவங்களுடைய சொந்த கருத்து. இந்த புரோக்கர் வைக்கிற என்ற ஒரு வார்த்தையை சொல்வது எவ்வளவு பெரிய தவறு என்பதை நான் பின்னால் சொல்லும் செய்திகள் உங்களுக்கு உதாரணமாக அமையும்.
அல்லாஹ் தான்பா செய்யறான், நாங்க சொல்லல, வலிமார்கள் தான் எல்லாம் செய்யறாங்க, அல்லாஹ்வுக்கு தெரியாம செய்யறாங்கன்னு சொல்றோமா? வலிமார்கள் அல்லாஹ்வுக்கு தெரியாம செய்யறாங்க, அல்லது அல்லாஹ்ட்ட எல்லாம் அவங்க வலிமார்கள் எந்த இதையும் தேவையில்ல, அவங்களா கொடுக்கறாங்க. நாங்க என்ன சொல்றோம்? இல்லப்பா, அல்லாஹ்விடத்தில் இருந்து பெற்றுத் தருகிறார்கள். அல்லாஹ்விடத்தில் பெற்றுத் தருவதற்கு காரணம் அந்த வலிமார்கள். இப்படி புரோக்கர் வைக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு மனிதன் காலையில எழுந்து நிற்கிறான். நன்றாக கவனிச்சுக்கோங்க. காலையில ஒரு மனிதன் எழுந்து நிற்கிறான். இரவுல நல்லா தூங்கினான். தூங்கும் போது அவனுடைய உடம்புல எந்த நோயும் இல்லை, எந்த குறையும் இல்லை, நல்லா தான் இருந்தான், நல்லா தூங்கினான். தூங்கி காலையில எழுந்து பார்க்கும் போது பக்கவாதம் பிடித்திருக்கிறது. பக்கவாதம் பிடிச்சா என்ன செய்ய முடியாது? எழுந்து நிற்க முடியாது. இப்ப மனைவி வருகிறான், அல்லது தாய் வருகிறான், அல்லது சகோதரர் வருகிறான், அல்லது சகோதரி வருகிறான். சகோதரியே, தாயே, மனைவியே, என்ன கொஞ்சம் புடிங்க, நான் எழுந்து நிக்கணும். இப்ப இவன் யார்கிட்ட உதவி தேடுறான்? தாயிடம், மனைவியிடம், சகோதரனிடம் உதவி தேடுகிறான். காலை புடிங்க, எனக்கு எழுந்து நிற்க முடியாது, யாராவது என்ன தூக்குங்க, என்ன நான் எழுந்து நிற்கணும் என்று தாயிடம் உதவி தேடுகிறான். வெளியே வாரான். வெளியே வரும்போது சாப்பாடு ஒன்றுமே இல்லை. இன்னொருவன், அவனுக்கு சாப்பாடு இல்லை. வெளியில வாரான், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் என்ன செய்யும் போது வீட்டுல சாப்பாடு இல்லை, கையில பணம் இல்லை. வெளியில வர்றான், ஒரு சாப்பாடை வைத்துக் கொண்டு ஒருவர் நிற்கிறான். அப்பா கொஞ்சம் சாப்பாடு தாங்களே, பசி வருகிறது. இப்பொழுது உணவை கொடுப்பவன் அல்லாஹ் என்று தெரிந்தும் ஒருத்தத்தை கேட்கிறோம், கொஞ்சம் சாப்பாடு தாங்களே. இன்னும் ஒருத்தன், அது இன்னும் ஒருத்தன், இன்னும் ஒருத்தன், அவனுக்கு குணம், அதாவது உடம்புல எந்த குறையும் இல்லை, பசியும் இல்லை. இவன் தொழிலிலே பிசினஸ்லயே லாஸ் ஆனவன், பிசினஸ்ல அவனுக்கு பணமே இல்லாதவன். இவன் என்ன செய்கிறான்? வெளியே வருகிறான், பணம் இல்லை. ஒரு பெரிய பணக்காரனை பார்க்கிறான். ஹாஜியார் எவ்வளவு தாங்களே, கொழும்பு போகணும், ஊரு போகணும், எவ்வளவு ஆச்சும் தாங்களே. சாப்பாட்டை தருபவன் அல்லாஹ், உதவி செய்பவன் அல்லாஹ், பணத்தை தருபவன் அல்லாஹ். ஆனால் காலையில எழுந்ததோடு உம்மாட்ட உதவி தேடிட்ட, வெளியில வந்து அண்டை வீட்டார்த்த பசிக்கிற நேரத்தில் உதவி தேடின, வெளியில வந்து ஒரு பணக்காரனை பார்க்கும் போது உதவி தேடினாய். இன்னும் ஒருத்தன், அவனுக்கு இந்த குறை ஒன்றுமே இல்லை. திடீர்னு அவன் வெளியில போகணும்னு நினைச்சு பஸ்ல கால் வச்சு, உதாரணத்துக்கு சொல்றேன், கால் வச்சு ஏறும் போது கால் தவறி கீழே புல போனான். பக்கத்துல நின்றது ஒரு முஸ்லிம் அல்ல, ஒரு காபிர் நின்றான். உதாரணத்துக்கு சொல்லுவோம், குமார் என்ற ஒருவர் நின்றார். குமாரே என் கையை பிடிப்பா. இப்ப இவனுக்கு ஆபத்து வரும்போது அல்லாஹ்தான் ஆபத்தை விட்டும் பாதுகாப்பவன், உதவி தேடியவன் குமார்.
காலையில எழுந்து உம்மாட்ட உதவி தேடின, பசி வரும்போது பக்கத்து வீட்டுக்காரன் உதவி தேடின, பணம் இல்லாத நேரத்தில் பணக்காரன் உதவி தேடின, பஸ்ஸிலே ஏறும் போது ஆபத்து வரும்போது ஒரு காவிரிடம் உதவி தேடினாய். உன் ஈமான் என்ன? அல்லாஹ் தான் எல்லாவற்றையும் செய்கிறான். உனக்கு ஆபத்து வரும்போது உதவி செய்பவன் அவன், பசி வரும்போது பசியை தீர்ப்பவன் அவன், பணம் தேவை வரும்போது பண தேவையை நிறைவேற்றுபவன் அல்லாஹ். நீ உனக்கு ஆபத்தொன்று வரும்போது நீ ஆபத்திலே விழும்போது உன்னை காப்பவன் அல்லாஹ். உதவி தேடினது வேற யார்கிட்டயோ, சரிதானே? உதவி தேடின யார்கிட்ட? உம்மாட்ட உதவி தேடின, பக்கத்து வீட்டுக்காரன் உதவி தேடின, பணக்காரன் உதவி தேடின, ஒரு குமார் காவிரிடம் உதவி தேடினாய். இதையெல்லாம் கேட்டு பாருங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. இறைவனுடைய ஒரு நேசரை, ஒரு நபியை, ஒரு வலியை அழைத்தால் தவறு, சிறுக்கு என்று சீல் குத்துவது. தாய்ட்ட உதவி தேடினியா இல்லையா? பக்கத்து வீட்டுக்காரன் உதவி தேடினியா இல்லையா? பணக்காரன் உதவி தேடினியா இல்லையா? ஒரு காபிர்ட்ட கூட உதவி தேடினியா இல்லையா? நீ அங்கெல்லாம் தவறு சிறுக்கு என்று முடிவுக்கு வரக்கூடாதா? அப்படி முடிவு வந்தால் வசீலா என்ற பாபை அடைத்து விட்டால் உலகத்தில் ஒரு மனிதன் வாழ முடியாது. காலையில எழும்பும் போது எழுந்து நிக்க முடியலன்னா யா அல்லாஹ் என்ன கொஞ்சம் புடிச்சு தூக்கே அப்படித்தான் சொல்லணும். யா அல்லாஹ் என்ன புடிச்சு தூக்கு, யா அல்லாஹ் பசிக்குது, வெளியில போறான் பசிக்குது, ஒண்ணுமே இல்ல, யா அல்லாஹ் பசிக்குது, பணம் இல்ல, வெளியில போறான், யா அல்லாஹ் பணத்தை தான். ஒரு செய்திக்கு சொல்லுவாங்கல்ல, ஒரு ஜோக்கு ஒரு செய்தி சொல்லுவாங்க. ஒருத்தனை பணம் தேவைப்பட்டுச்சான். இவன் வெளியில போய் எல்லாத்தையும் கேட்டானாம், ஏப்பா என்ன எவ்வளவு பணம் தாங்களே, கையில பணமே இல்ல, கொஞ்சம் பணம் தாங்களே, காசு தாங்களே. யாருமே கொடுக்கல, பெரிய புல்லுக்காரன், யாருமே கொடுக்கல. இவன் பார்க்கும்போது ஒருத்தர் சொன்னானா, போய் நேரடி அல்லாட்ட கேளு, அல்லாட்ட கேளு, கண்டிப்பா கிடைக்கும். இவர் யோசிச்சாரு, அல்லாஹ் எங்க இருப்பாரு? சரி, வானத்தை பார்த்ததுன்னா எல்லாரும் கையை சுத்துறாங்க, நாம ஒரு மலைக்கு ஏறிடுவோம். ஒரு மலைக்கு கஷ்டப்பட்டு உச்சிக்கு ஏறிட்டானாம். ஏறி மேல போய், யா அல்லாஹ் எனக்கு 10,000 காசு தேவை, யா அல்லாஹ் 10,000 தான், யா அல்லாஹ் 10,000 தாண்டு ரொம்ப நேரம் கேட்டான். எங்க 10,000 என்ன வானத்தில இருந்தா அவ்வளவு என்ன ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமா போடுவாங்க? அவ்வளவு நேரம் கேட்டு என்ன செய்யல, அவனுக்கு 10,000 கிடைக்கல. ரொம்ப கவலையோடு இறங்குறானாம். அல்லாஹ் கேட்டு கொடுக்கலையே. கவலையோடு இறங்கும் போது கால் தவறி கீழே விழுந்தானா. ஒரு செய்திக்கு சொல்லுவான். விழும்போது சொன்னானாம், யா அல்லாஹ் தர முடியுமா இருந்தா தந்துரு, இந்த தள்ளி விடுற விளையாட்டு மட்டும் வச்சுக்காத அப்படின்னு ஒரு செய்திக்கு சொல்லுவான்.
அல்லாஹ் தருகிறான், ஆனால் அல்லாஹ் தருவது நேரடியாக அல்ல, வேறொருவரை சாட்டி தருவான். மழை பெய்யுதுங்க, மழை பெய்யும் போது சூரியன் அப்படி பலாரண்டு இருக்கும் போது கரு மேகங்கள் மேகமே இல்லாமல் மழை பெய்யுமா?
அல்லாஹ் பெய்ய வைக்கலவா? மழை வருவதற்கு முன்னால் சூரிய வெளிச்சம் மறைந்து வெண்மேகம் கருமேகமாகி மழையுடைய அடையாளங்கள் வந்து பெய்வது மழை. மழை பெய்ய வைக்கிறவன் அல்லாஹ்வுக்கு முடியாதா? அல்லாஹ் எதை செய்வதாக இருந்தாலும் நேரடியாக இல்லாமல் இன்னும் ஒரு காரணத்தின் மூலமாக செய்வான். சுனாமி வந்துதான் அழிக்கணுமா? என்னங்க, அல்லாஹ் இந்த மக்களை இலங்கை நாட்டில 40,000 மொத்த பேரு போயிட்டாங்க வைங்களே சுனாமில. சுனாமி வந்துதான் அழிக்க வேண்டுமா? அல்லாஹ்வுக்கு நேரடி அழிக்க முடியாதா? முடியும். சுனாமி ஒரு காரணம். இப்படி அல்லாஹ் எதற்கும் ஒரு காரணத்தை வைப்பான். அந்த வரிசையில சேருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உனக்கு ஒரு ஆபத்து வருகிறது, உனக்கு ஒரு கஷ்டம் வருகிறது, வனாந்தர காட்டில் நிற்கிறாய், இப்பொழுது உனக்கு உதவி தேவை, யாருமே இல்லாத கட்டம். அப்பொழுது நீ கூப்பிடு, யா இபாதல்லாஹ் அகீதுனா, யா இபாதல்லாஹ் அஈனுனா, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வலிமார்களே, எங்களுக்கு உதவி செய்யுங்கள், எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று அழையுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இப்ப விளங்குதா? அப்படி அழைச்சா அது சிறுக்காயிருமா? சிறுக்காயிரும் என்று இருந்தால் காலையிலே தாயிடம் உதவி தேட முடியாது, வெளியிலே சென்று பசிக்கு உதவி தேட முடியாது, அதே நேரத்தில் பணத்துக்காக பணக்காரனிடம் உதவி தேட முடியாது. ஆக குறைஞ்சது, ரொம்ப குறைஞ்சு போனது யாரு? குமாரிடம் உதவி தேடுவது. இதெல்லாம் சிறுக்கில்ல. எது? தாய்கிட்ட உதவி தேடினது சிறுக்கில்ல, பணக்காரன் உதவி தேடினது சிறுக்கில்ல, குமாருக்கிட்ட உதவி தேடினதும் சிறுக்கில்ல. யா முஹியத்தீன் என்று அழைத்தால் சிறுக்கா? என்ன அர்த்தத்தில் கூப்பிடுகிறோம்? அவர்களை அல்லாஹ் என்று சொல்லவில்லை. அவர்கள் அழைச்ச காரணம் என்ன தெரியுமா? இவர்கள் மூலமாக அல்லாஹ் உதவி செய்கிறான், இவர்கள் மூலமாக அல்லாஹ் உதவி செய்கிறான். குதுபுல் அக்தாப் கௌதுல் அலம் முஹியத்தீன் அப்துல் காதிருல் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ். இன்றைய நாள் இங்கு மட்டுமல்ல, உலகமெல்லாம் பேசப்படும் மகான் கௌதுல் அலம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எப்படி தன்னை ஒரு மனிதராக அல்ல, மனித புனிதராக அறிமுகப்படுத்துகிறார்கள். கௌதுல் அலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உனக்கு ஆபத்து வரும்போது யா இபாதல்லாஹ் அகீதுனா, யா இபாதல்லாஹ் ஐனூனா என்று கேளுங்க, உதவி செய்யுங்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே என்று சொன்னாலே உதவி கிடைக்கும் என்றால் கௌதுல் முஹ்யத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த உதவிக்கண்டே தங்களுடைய கரத்தை நீட்டியவர்கள். உலகம் என்ற கையில் இருக்கிற பந்து மாரி என்று சொன்னாங்க கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
சரிங்க, கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லலைன்னு வைங்களேன், எப்படி என்ன மட்டும் கூப்பிட்டாதீங்க உங்களுக்கு ஆபத்து வரும்போது நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தா நாங்க கூப்பிடுறதுல பிரயோஜனமே இல்லை. அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? வமுரீதி இதா தஆனி பிசர்கின் அவு பிகர்பின் அவு நாசிலன் பஹர தாமி ஃபஉகிஃபுஹு அவு தார ஃபௌக ஹவாஇ.
குதுபுல் அக்தாப் கௌசுல் ஆலம் முஹ்யத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள்,
வமுரீதி என்ற முரீது, இதா தஆனி என்னை அழைத்தால், பிசர்கின் அவு பிகர்பின் கிழக்கிலிருந்தோ அல்லது மேற்கிலிருந்தோ கடலிலே நீந்து கொண்டிருந்தோ வானத்தில் பறந்து கொண்டிருக்கும் போது அழைத்தாலும் ஃபஉகிஃபுஹு அவனுக்கு நான் பாதுகாப்பு கொடுப்பேன்.
அவங்களே சொல்றாங்க நான் செய்வேன்.
அவங்க சொல்றாங்க. இப்ப கூப்பிடுவது கூடுமா கூடாதா என்பது முன்னால் நான் சொன்ன செய்திகள். காலையில தாய்க்கு கேட்டோம், வெளியில வந்து வேறொருத்தன்ட்ட கேட்டோம், வெளியில போகும்போது ஒரு பணக்காரன் உதவி தேடினோம், பஸ்ல ஏறும்போது கால்ல வரும்போது ஒரு காவிர்த்த உதவி தேடினோம்.
கூடுமா கூடாதான்னு கேட்டா கூடுமன்ற முடிவுக்கு வந்தாச்சு.
கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், என்ன கூப்பிடுப்பா நான் வாரேன். கௌசுல் ஆலம் முஹ்யத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்தால் வருவார்கள், வந்து உதவி செய்வார்கள்.
சொல்லுவார்கள் ஜத்தியல் முஸ்தபா ஷஃபீஉல் அனாமி. கௌசுல் ஆலம் சொல்லுவாங்க ரலியல்லாஹு அன்ஹு, நான் இப்படி பெரிய பவர் எனக்கு வாரதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஜத்தியல் முஸ்தபா, என் அப்பா யாரு தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு பவர் வந்தது அவங்களால தான். கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, எனக்கு முடியும், உலகம் என் கையில இருக்கிற பந்து மாதிரின்னு சொன்னா
ஜத்தியல் முஸ்தபா என் பாட்டனார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
அவர்கள். ஓதுல் முஹிதி மௌலிதுல நீங்க ஓதி இருப்பீங்க, வமன் தவஸ்ஸல ஃபீ லுபானதிஹி பிஹி குலியத் வலவ் கானத் பிபஹரில் கல்சுமி. நீ உண்ட கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க,
யாராவது ஒருவன் அவனுக்கு ஒரு தேவை வரும்போது கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வைத்து வசீலாவாக தேடினால்
செங்கடலில் இருந்தாலும் அது அவனுக்கு கிடைக்கும். சொல்லுவாங்களா இல்லையா? பழைய காலங்கள்ல ஒரு வேலை செய்வாங்க, வீடுகள்ல இரவு நேரத்துல எல்லாரும் ஒன்று சேர்ந்து யா கௌஸ் யா முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி என்று சொல்லி குத்துபியா நடத்துவாங்க. குத்துபியா இது செய்வது கூடுமா கூடாதான்னா நான் முன்னால் உள்ள செய்தி இதோட சேர்த்து பார்த்துடணும். முன்னால் என்னது வசீலாவாக தேடுவது கூடுமன்றது சொல்லியாச்சு. இது உங்களுக்கு சொல்லும் செய்தி. அங்க சொல்லும் போது கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லியிருக்காங்களா, என் பேரை கூப்பிடுங்க நான் அல்லாஹ் இடத்துல உதவி தேடி தாரேன் என்று கேட்டா சொல்றாங்க, வமன் யுனாதி இஸ்மி அல்ஃபன் பிகல்வதிஹி அஸ்மன் பிஹிம்மதிஹி சர்ஃபன் லிஅஃவதிஹி அஜபதுஹு முஸ்ரிஅன் மின் அஜ்லி தஅவதிஹி ஃபல்யதுஉ யா அப்துல் காதிர் முஹியத்தீனி. யார் ஒருவன் என்னுடைய பேரை 1000 தடவை சொல்லிவிட்டு உறுதியாக எனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் யாரு சொல்கிறானோ உடனே நான் பதிலளிப்பேன். கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் அவனுக்கு பதிலளிப்பேன். அதனாலதான் பழைய காலத்துல என்ன செய்வாங்கன்னா, முடியாத ஒரு கட்டம் இருக்காங்க, ஒன்றுமே செய்யலாது என்று வரும்போது யாக்குத்துபா வைப்பாங்க. இந்த யாக்குத்துபா வைத்து படிச்சு போட்டு, அதாவது 1000 தடவைகள் யா கௌஸ் யா முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி என்று சொல்லி தங்களுடைய தேவைகளை சொல்லுவார்கள். நடக்கும். சாதாரண ஆளுங்க அவங்க, சாதாரண ஆளா? கண்மணி முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய பேர பிள்ளைகளில் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குடும்பத்திலும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குடும்பத்திலும் வரக்கூடிய ஒரு முத்து கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எவ்வளவு கராமத்துகளை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் புதிய புதிய கிதாபுகளை தேடி பார்க்கும்போது இன்னும் இன்னும் புதிய கராமாத்துகள். அர்-ரவுலு ஸாஹிர் ஃபி மனாக்கிபி ஷைக் அப்துல் காதிர் என்ற ஒரு கிதாபை பரட்டி ஒவ்வொரு வழிமாறுகளும் குத்துபுல் அக்தாப் கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பத்தி எப்படி சொல்றாங்க என்று பார்த்தேன். உண்மையிலே அதிசயமாக இருக்கிறது, பார்க்கிறதுக்கே சந்தோஷமாக இருக்கிறது. ஒவ்வொரு வழிமாறுகளும் சொல்லும் செய்தி, அபூபக்கர் இப்னு அலி இப்னு சஅதுல் ஹப்பாஸ் என்று சொல்லக்கூடிய ஒருவர் சொல்கிறார், நாங்க கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோடு உட்கார்ந்து இருக்கிறோம். உட்கார்ந்திருக்கும் மாணவர்கள் எப்படியானவர்கள் என்றால் எல்லோருமே வழிமாறிகளும் அந்தஸ்தில் நிறைந்த பெரிய ஷேகுமார்கள். இவங்க முன்னால உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, உலகத்தில் ஒரு மனிதனுடைய கல்வை, உள்ளத்தை, உள்ளத்தில் என்ன நினைக்கிறான் என்பதை வேகமாக அறியும் ஆற்றல் கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருக்கிறது. அவங்க சொல்றாங்க, நாங்க மஜ்லிஸ்ல ரொம்ப நேரம் உட்கார்ந்திருந்தோம், உட்கார்ந்திருந்து இப்ப ரொம்ப நேரம் ஆகுது, குத்துப நாயகம் பேசாம இருக்கிறாங்க, வாயை மூடிட்டு. ஏதாவது சொல்லுவாங்களா பாக்குறாங்க, இல்ல. வாயை திறக்கிறாங்களா, இல்ல. இவங்க சொல்றாங்க, யாரு? அபூபக்கர் இப்னு அலி இப்னு சஅதுல் ஹப்பாஸ் என்பவர் சொல்கிறாரு, வாயை திறந்து கொஞ்சம் பேசலாம்ல, ஏதாவது சொன்னா அதை நாங்க எழுதி வச்சுக்கலாம் அல்லது மனதுல பாடமாக்கி வச்சுக்கொள்ளலாம் என்று நான் மனதில் நினைத்தேன்.
என்ன பார்த்து அவங்க சொன்னாங்க, சுகூதி கைருல் லக்கும், நான் நினைச்சது நான் மௌனமாக இருப்பதும் உங்களுக்கு நல்லதுதான் என்றார்கள். அவங்க மனசுல நினைச்சாங்க, ஏதாவது பேச மாட்டாங்களா
நினைத்தார்கள். அவர்கள் குதுபுல் அக்தாப் கௌதுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், சுகூதி கைருல் லக்கும், நான் மௌனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லதுதான்ப்பா
சொல்கிறார்கள். எந்த வழிமார்களுடைய வரலாற்றிலும் வராத கராமாத்துகள் குதுபுல் அக்தாப் கௌதுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றில் இருக்கிறது. யா முஹியுத்தீன் சொல்லி பிரயோஜனம் அடைஞ்சவங்க எத்தனை பேர் இருப்பீங்க சொல்லுங்க பாப்போம். எனக்கு எத்தனை செய்தி நடந்திருக்கு தெரியுமா அப்படின்னு அடிக்கிறவங்க இங்கே ஒரு கிதாப் எழுதி வெளியிட்டுலாம்.
யா முஹியுத்தீனின் மூலமாக பிரயோஜனம் பெற்றது என்று இந்த இடத்துல கேட்டாலே ஒரு கிதாப் எழுதி வெளியிட்டலாம்.
கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னால காலியில ஒரு இடத்துல நான் ஜும்மாவுக்கு போனேன். ஜும்மா போனதுக்கு பின்னால, ஜும்மா முடிஞ்சதுக்கு பின்னால ஹஸ்ரத் வாங்க ஒரு வீட்டுக்கு போகலாம்னு கூட்டு போனாங்க. அங்க போய் பார்த்தா முஹியுத்தீன் மௌலித் ஓதுறாங்க.
அப்ப நான் கேட்டேன், என்னங்க
ரபீல் ஆகரா இருந்தா பரவாயில்ல, ரபீல் அவ்வலா இருந்தா பரவாயில்ல, சரி ஏதாவது ஒரு குதுப் நாயகத்துடைய மௌலித் ஓதுறீங்களா, என்ன காரணம் என்று சொல்லும் போது வீட்டுல கூட்டு போய் காட்டினா தான் உங்களுக்கு வழங்கும், வாங்க கூட்டு போனேன். சரி நானும் மஜ்லிஸுக்கு போனேன். 2 மாடி வீடு, மேல் மாடியில இருந்து நேத்து நடந்த செய்தி, மேல் மாடியில இருந்து எங்கட புள்ள ஓடி வந்தாரு. கீழே கல்லு கம்பி அது இதெல்லாம் இருக்குது. அப்படியே எங்கட மகன் பாஞ்சிட்டாரு. உம்மா மேல இருந்து கொண்டு யா முஹியுத்தீன் என்று கத்தி இருக்கிறார். புள்ளைக்கு என்ன நடந்ததோ அன்று ஆபத்தோட தலையில கையை வச்சுட்டு இருக்கும்போது உம்மா கீழே வைத்து பார்க்க முன்னால புள்ள மேலோடி வந்துட்டான். புள்ளைக்கு என்ன நடந்திருக்குமோ என்று சொல்லி உம்மா பயந்து போய் ஆச்சரியமாக பார்க்கும்போது என்ன நடந்திருக்குமோ என்று பயந்திருக்கும் போது யா முஹியுத்தீன் என்று சொன்னார். உம்மா புள்ளைய பார்க்க முன்னால புள்ள உம்மா பார்க்க வந்துட்டா மேல. எப்படி பாதுகாப்பு சொல்றாங்க, கூப்பிட்டு பாருங்க, நான் பாதுகாப்பு தருவேன். இன்னும் ஒன்றையும் சொல்லலாம், எல்லா வழிமார்களை மற்ற வழிமார்களை குறை சொல்வதோ தாழ்த்தி பேசுவதோ அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அந்த எண்ணம் அல்ல. யா முஹியுத்தீன் என்று சொல்வதுதான் பிரபல்யம் கூட. காரணம் என்ன தெரியுமா? அதுக்கும் காரணம் இருக்குது. கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, வமுரீதி, ஏண்ட முரீதே என்ன கூப்பிடுங்க, நான் வருவேன். கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் யார் பையத்து பெற்றார்களோ, தரீக்கத்துல் காதிரியாவில் யார் பையத்து பெற்றார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் பாதுகாப்பா என்று கேட்டா கிடையாது. ஏன் தெரியுமா? குதுபுல் அக்தாப் கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுறாங்க, யாருக்கு செய்கை இல்லையோ அவனுக்கு நான் தான் செய்கை. யாருக்கு